තෙරුවන් සරණයි. අති கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் புத்தோத்பாதோ ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், வாழ்க்கை என்றால் என்ன அப்படின்றத பகவான் புத்தர் அவர்கள் எப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு. வாழ்க்கை என்பது சமிக்கை, சமிக்கைகளால் திரிக்கப்பட்டது. அதாவது கயிறு திரிப்பதை போல சமிக்கைகள் திரிக்கப்பட்டது தான் வாழ்க்கை. அப்ப இதுதான் வாழ்க்கை என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இது கொஞ்சம் புரிஞ்சிக்க கஷ்டமான ஒரு விடயமாக தான் இருக்குது. அப்போ நாங்கள் தெளிவாக எப்படி புரிஞ்சு கொள்வது அப்படின்றத பார்ப்போம். சமிக்கை என்பது அடையாளம். இப்போ அடையாளம் தான் எண்ணம், நோக்கம். இப்போ நோக்கங்களில் தான் நாங்கள் இந்த மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எண்ணங்களில் மாமரம், வாழை மரம், தென்னை மரம், பலா மரம், இது எண்ணங்கள், நோக்கங்கள். மாமரம் என்பது ஒரு நோக்கம், வாழை மரம் என்பது ஒரு நோக்கம், மாமரம் என்பது ஒரு நோக்கம், தென்னை மரம் என்பது ஒரு நோக்கம். இப்போ நோக்கங்களில்தான், இந்த எண்ணங்களில்தான் மனிதனுடைய வாழ்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ இந்த எண்ணங்கள், நோக்கங்கள் என்பது சமிக்கை, அடையாளம். கண்களுக்கு தெரிந்ததை காதுக்கு கொடுத்தார்கள் சத்தத்தை. வாழை மரம், தென்னை மரம், மாமரம், பலா மரம் என்று. அப்போ கண்களுக்கு தெரிந்தது ஒரு அடையாளம், ஒரு சமிக்கை. அந்த சமிக்கையை நாங்கள் நோக்கமாக கொண்டு வாழை மரம், தென்னை மரம், மாமரம், பலாமரம் என்று எடுத்துக்கொண்டு, நினைத்து கொண்டு, பிடித்து கொண்டு இந்த வாழ்க்கை பயணம் தொடர்கிறது. அப்போ இந்த சமிக்கைகளின் கண்களுக்கு தெரிவது ஒரு சமிக்கை, காதுக்கு கேட்பது சமிக்கை, மூக்குக்கு உணர்வது சமிக்கை, நாக்குக்கு உணர்வது ஒரு சஞ்சா அபிசங்கரண என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். சஞ்சா அபிசங்கரண சமிக்கைகளின் இந்த திரித்தலில்தான் வாழ்க்கை நடக்கிறது. சஞ்ஞா அபிசங்கரண தான் வாழ்க்கை என்பது. சஞ்ஞா அபிசங்கர நிரோத என்கின்ற சொல்வது அந்த திரித்தலிலிருந்து நாங்கள் விடுதலை அடைந்தால், மீண்டால், அந்த திரிக்கப்பட்டதிலிருந்து நாங்கள் மீண்டால் வாழ்க்கை என்று இங்கே ஒன்று கிடையாது. இங்கே வாழ்க்கை என்று ஒன்று கிடையாது. இப்போ இந்த சத்திய தர்மத்தை வந்து அதிகாம்பீரம் இது. இது புரிந்து கொள்ளக்கூடியது இலகுவான ஒரு காரியம் கிடையாது. அது புரிஞ்சு கொள்வதற்கு நாங்கள் ஏதோ ஒரு ஆழ்ந்த சிந்தனை, ஒரு தேடுதல், ஒரு விமர்சனம் எங்களுக்கு தேவை இது. அப்போ இது வந்து புரிஞ்சு கொள்வது வந்து மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவருக்கு தான் இதை புரிந்து கொள்ள முடியும். அதாவது பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு உலகம் ஒன்று இருக்கலை. அப்போ உலகம் என்பது வந்து உருவானது கண்ணும் காதும் இணைந்தது. கண்ணும் காதும் இணைந்த போது சத்தமும் வர்ணமும் இணைந்த போது ஒரு நடுவில் ஒரு சக்தி உருவானது. அந்த சக்தியானது தான் மனது. மனது என்பது வந்து உடம்புல எங்கேயும் ஒரு பார்ட்ஸு கிடையாது, எந்த உறுப்பும் கிடையாது. அப்போ வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணம் தான் மனது. அதாவது மாமரம், வாழை மரம், தென்னை மரம், பலா மரம், இவை அனைத்தும் எண்ணங்கள். மாமரம் என்பது வந்து ஒரு எண்ணம். அப்போது கண்ணும் காதும் இணைந்த போது கண்களுக்கு தெரிந்த வர்ணத்துக்கு காதுகளுக்கு கொடுத்தார்கள் சத்தத்தை மாமரம் என்று. மாமரம் உருவானது வந்து கண்ணும் காதும் இணைந்த போது, கண்ணும் காதும் இணைந்த போது மாமரம் உருவானது. அப்போ உருவான மாமரம் வெளியில் அல்ல, மனதில் தான் இருக்கிறது. அப்போ அது வந்து ஒரு எண்ணம் மட்டும்தான். அப்போ எண்ணங்களில் தான் இந்த மனிதர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த சமிக்கையில், இந்த நோக்கத்தில். அப்போ நோக்கங்கள் தான் இந்த மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்கிறது. அப்போ நோக்கங்களில் நாங்கள் சத்தியத்தை கண்டால், சமிக்கைகளில் நாங்கள் சத்தியத்தை கண்டால், அப்போது இங்கே தான் அந்த அவிழ்க்கப்படுகிறது, அந்த திரிக்கப்பட்டது. அந்த திரிக்கப்பட்டது அவிழ்க்கப்பட்ட போது அப்போ அங்கே வாழ்க்கை என்ற ஒன்று கிடையாது, மனிதன் என்றும் இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போ நான் என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடைவோம். நான் என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தால் அப்போ எனக்கு மரணமும் இல்லை, எனக்கு பயமும் இல்லை, மரணமும் இல்லை, மரண பயமும் இல்லை, எனக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. அப்போ நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை என்ற சுபாவத்தை அடைகிறார். அவர்தான் புத்த சுபாவத்தை அடைபவர். அப்போது இந்த மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவர் முதலில் தெரிந்து கொள்கிறார், பிறகு புரிந்து கொள்கிறார் மனதின் மாயையை. மனதின் மாயையை புரிந்து கொண்டு அவ்வழியாக நடைமுறைக்கு வருகிறார். நடைமுறைக்கு வந்த பிறகு மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைகிறார், ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைகிறார், ஆத்ம சமிக்கையிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ இந்த மனதின் மாயையை புரிந்து கொள்ள மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்கிறார். அப்போ பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு ஏதும் இல்லாட்டி உலகம் உருவானது சத்தமும் வர்ணமும் இணைந்த போது நடுவில் ஒரு சக்தி பிறந்து அந்த சக்தியானது தான் மனது. மனது என்பது வந்து கரண்ட்டை போல.
கரண்ட் வந்து சம்பந்தம் இல்லாத இரண்டு ஒன்றாக இணைந்தது தான் கரண்ட்டு. நெகட்டிவ் பாசிட்டிவ் என்ற இரண்டு வயர்களால் தான் வீட்டுக்கு கரண்ட் வந்து சேருது. அது இரண்டும் இணைக்கப்பட்ட போது தான் நாங்கள் கரண்ட்டை பாவிக்கிறோம். அது கரண்ட் என்பது வந்து ஒரு வேகம், ஒரு சக்தி. இந்த வேகம் காரணமாகத்தான் நாங்கள் எல்லாமே இருக்கிறது என்று இன்றைக்கி சொல்கிறோம். மனது என்பது வந்து ஒரு வேகம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். மனது என்பது வந்து ஒரு வேகம், வேகத்தின் காரணமாக தான் இது சுழன்று கொண்டிருக்கிறது. இந்த சுழற்சியின் காரணமாக மனது என்பது வந்து அதிர்ந்து அதிர்வோடு வேகமாக சுழறுகிறது. அதாவது கண்ணும் காதும் இணைந்த போது ஒரு அதிர்வு உருவாகிறது. அந்த அதிர்வு என்பது வந்து வேகமாக சுழலுகிறது. வேகமாக சுழல்வதன் காரணமாக எல்லாமே இருக்குது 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 அப்படின்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கி எடுத்துக்கொண்டு பிடித்து கொண்டு நினைத்து கொண்டு இந்த இருக்கும் உலகத்தில் நானும் இருக்கிறேன். இதுதான் சஞ்ஞா அபிசங்கரன் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். இந்த சமிக்கைகளின் கோர்வை தான் இது. அப்போ கோர்வை, அந்த சமிக்கைகளின் கோர்வையில் நாங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ சமிக்கைகளின் கோர்வை என்று இல்லை, நிரோதைக்கு நாங்கள் வந்தால், அதாவது அதிலிருந்து நாங்கள் மீண்டால், இந்த மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவர் மனதின் மாயையை புரிந்து கொள்கிறார், அதிலிருந்து மீள்கிறார். அப்போ அவருக்கு சம்ஞா அபிசங்கர நிரோத என்ற நிலைக்கு வருகிறார். நிரோத என்கிற அந்த மீண்ட சுபாவத்துக்குள் வருகிறார். மீண்ட சுபாவத்துக்குள் வந்தபோது அவர் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போது அவர் என்று ஒருத்தர் இல்லாமல் போனது எப்படின்னு பார்த்தா, அவர் உருவாகி இருந்தது கண்ணும் காதும் இணைந்த போது வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணத்தில் தான் அவர் இருந்தார். மாமரம் என்கிற போது அந்த மாமரம் தான் நான், அது என்னுடையது, அதுதான் என்னுடைய ஆன்மா. மாமரம் வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணத்தில் நான் இருந்தேன், அது என்னுடையதானது, அது என்னுடைய ஆன்மாவானது. பகவான் புத்தர் கூறுகிறார்கள், ஏதம் மம ஏசோ அமஸ்மிங் ஏசோமே அத்தா, நான் எனது என்னுடைய ஆன்மா. மாமரம் வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டதில் வெளியில் அல்ல சத்தியத்தை புரிந்து கொள்கிறார். வெளியில் அல்ல, இது மனதில் தான் இருக்கிறது என்ற அந்த சத்திய தர்மத்தை, காம்பீரமான அந்த பரம சத்தியத்தை கேட்டு மனம் உருவான விதம் பற்றி புரிந்து கொள்பவர், மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைபவர் இந்த சத்திய தர்மத்தினூடாக வெளியில் இல்லை, இது மனதில் தான் இருக்கிறது என்ற சத்தியத்துக்கு வருபவர். நேத்தமம நேசோ அமஸ்மிங் நேசோமே அத்தா என்ற நான் இல்லை, எனதில்லை, என்னுடைய ஆன்மா என்று இங்கே ஒன்று இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து பிரத்யக்ஷம் அடைந்த நிலைக்கு வரும்போது அவர் அப்போ நானும் இல்லை, அப்போ என்னுடையது என்று இங்கே ஒன்றும் இல்லை, என்னுடைய ஆன்மா என்று இங்கே ஒன்றுமே இல்லை. அப்போ நான் இல்லை என்றால், எனக்கு எதுவுமே இல்லை என்றால், எனக்கு ஆன்மா ஒன்று இல்லை என்றால், இப்போ என்ன இங்கே இருக்கிறது? எதுவுமே இல்லை, எதுவுமே கிடையாது. எல்லாமே மனதின் மாயை, கற்பனை, ஃபேண்டசி.
இந்த உலகத்தில் யாரும் நிரந்தரம் கிடையாது. நிரந்தரம் கிடையாது என்றால் எது அப்போ நிச்சயமாக இருக்குது இந்த உலகத்தில்? உலகமே நிச்சயம் கிடையாது. இவை எல்லாமே கற்பனை, மனதின் மாயை. வருபவர் நிரந்தரமாக இருக்க போகிறதில்ல, அவருடைய பயணம் தொடர்ந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது. அப்போ இந்த மாயையில் இருக்கும் மனிதர் பிறக்கிறார், இறக்கிறார், பிறக்கிறார், இறக்கிறார். அப்போ இதுக்கு முடிவில்லை. மானிய மக்குரோ அதிமானிய குக்குரோ என்பதைப் போல அவருடைய ஈகோவின் காரணமாக, அவருடைய ஆணவம் அகங்காரத்தின் காரணமாக அவர் மானிய மக்குரோ அதிமானிய குக்குரோ என்பதைப் போல அந்த ஈகோவின் அதிகமாக ஈகோ இருப்பதன் காரணமாக அவர் குரங்காகவும், அது அதிகமாக இருந்தால் நாயாகவும் அவருடைய பிறப்பு நடக்கிறது. அவருடைய பவ பயணம் தொடர்ந்து கொண்டே போய் கொண்டிருக்கும். அப்போ இந்த பவ பயணம் தொடர்ந்து போய் கொண்டிருப்பதில் இருப்பது தான் இந்த காம பூமி. காம பூமி இதுதான் இந்த கர்ம பூமி தான் கர்ம பூமி. கர்ம பலன் இருப்பது இந்த பூமிக்குள்ளே தான். இந்த மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உலகத்தில் வாழும் மனிதர்கள் அத்தனை பேரும் கர்மத்தை சுமந்து கொண்டு தான் வாழ்கிறாங்க. கர்ம பூமியில் தான் வாழ்கிறாங்க. அவருடைய ஆணவம் அகங்காரம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதற்கேற்ற போல் அவருடைய பிறப்பு சம்பவம் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போ இதற்கு முடிவில்லாத பயணத்தை இவர்கள் மேற்கொண்டு போய்கொண்டே இருக்கிறாங்க. ஆனால் பகவான் புத்தர் கூறும் இந்த சத்திய தர்மத்தை கேட்பவர் கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைகிறார், காம பூமியிலிருந்து விடுதலை அடைகிறார். அவர் காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்துக்கு வருகிறார். ஏத்தும் படிச்ச சம்பூதா ஏத்து நிருத்தா நிருஜ்ஜதி என்ற சத்திய தர்மத்துக்கு வருபவர் காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்துக்கு வந்து காரணத்திலிருந்து விடுதலை அடைகிறார். உற்பத்தி நிலையங்களிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போது அவருக்கு ஆன்மா என்ற துஷ்டி ஒன்று கிடையாது. நேத்தம் மம நேசோ அமஸ்மிங் நேசோமே அத்தா என்ற நான் இல்லை, எனதில்லை, என்னுடைய ஆன்மா என்று இங்கே ஒன்று இல்லை என்ற சத்திய தர்மத்துக்கு வந்து நிர்வாணம் அடைகிறார். அப்போ அவருக்கு மீண்டும் கர்ம பூமி கிடையாது. காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்துக்கு வந்தவருக்கு கர்மா என்ற கர்ம பலன் அவருக்கு கிடையாது. ஏனென்றால் உலகம் ஒன்று அவருக்கு இல்லை. உலகம் இருந்தால் அவருக்கு ஆணவம் அகங்காரம் இருந்தது. மாமரம் இருக்கும்போது அதை பெற்றுக்கொள்ள, அதை தன் வசப்படுத்திக்கொள்ள, அதை அடைவதற்கு தன்னுடைய ஈகோவை பயன்படுத்தினார். அவர் ஈகோவில், ஆணவத்தில், அகங்காரத்தில் அவர் வாழ்ந்தார். எனக்கு அது இருக்குது, இது இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்ற எண்ணத்தில் சமிக்கையில் அவர் இந்த நோக்கங்களில் வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்போ அவருக்கு இருந்தது ஆணவம், அகங்காரம், ஈகோ. அப்போ ஈகோ வந்து இந்த சத்திய தர்மத்துக்கு வந்தவருக்கு காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்துக்கு வந்தவருக்கு ஈகோ கிடையாது.
ஈகோ இல்லை, அவருக்கு ஆணவமும் இல்லை, அகங்காரமும் இல்லை. ஏனென்றால் அவருக்கு எல்லாமே கற்பனை. அப்படி ஒன்று உலகம் ஒன்று இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டியில் அவருக்கு இருந்தது எல்லாமே ஈகோ இருந்தது. ஆமாம், உலகம் ஒன்று இல்லை, இந்த எல்லாமே கற்பனை, மனதின் மாயை என்ற சத்தியத்துக்கு வந்தவருக்கு அந்த ஈகோவிலிருந்து விடுதலை அடைகிறார். அவர் ஆணவத்திலும் அகங்காரத்திலும் இருந்து விடுதலை அடைகிறார். அவர் இருப்பது சாந்தமான இனிமையான சுவையில். அப்போ அவருக்கு உலகம் ஒன்று இல்லாத போது அவருக்கு பிறப்பதற்கு உலகம் இல்லை என்கிற சத்தியத்துக்கு வந்தவருக்கு அவருக்கு உலகம் ஒன்று இல்லாத போது அவர் கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைகிறார். இவர்தான் நிச்சயமாக நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். நியத்த சம்போதி பராயணாய் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். இந்த சத்திய ஞானத்துக்கு வந்தவரை மனம் உருவான விதம் பற்றி புரிந்து கொள்பவர் மனதின் மாயையை புரிந்து கொள்கிறார். அப்போ இந்த சத்திய ஞானம் அடைபவருக்கு நியத்த சம்போதி பராயணாய் என்று நிச்சயமாக இவர் நிர்வாணம் அடைவார். அவருக்கு மீண்டும் உலகம் உண்மையாகாது. அவர்தான் கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைந்தவர். அந்த கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைந்த போது அவர் காரணம் பலன், அதன் பலன் என்ற சத்திய தர்மத்துக்கு வந்து அப்போ அந்த மனதின் மாயிலிருந்து விடுதலை அடையும் பயணத்தை மேற்கொண்டு நிர்வாணம் அடைகிறார். அப்போ அவருக்கு மீண்டும் பிறப்பதற்கு உலகம் ஒன்று இல்லை. காம பூமி, ரூப பூமி, அரூப பூமி என்ற மூன்று பூமிகளிலும் இருந்து விடுதலை அடைந்து ஸ்ராவக்க புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைந்து நிர்வாணம் அடைகிறார். அப்போ இந்த சத்திய தர்மம் தான் இன்றைக்கு உலகத்துக்கு அதி துர்லபமாக இருக்குது. உலகத்தில் 800 கோடி பேர் வாழ்கிறாங்க இந்த உலகத்தில். ஆனால் 800 கோடி பேர்த்தில் வெறும் 8 பேர்த்துக்காவது இந்த சத்திய தர்மம் விளங்குமா தெரியல. ஏன்னா அதி துர்லபம், அதி துர்லபமான ஒரு காரியம் இந்த சத்திய தர்மம் என்பது வந்து இன்றைக்கு இது போதனை செய்யப்படுது. இது இது இந்த உலகத்தையே மாற்றக்கூடிய காம்பீரமான பரம சத்தியம் இதுதான். இப்போ இதுதான் பல நூறு வருடங்களாக மண்ணுக்கு அடியில் புதைந்து கிடந்தது. அது இன்று தூசி தட்டி எடுக்கப்பட்டு எங்களுடைய கல்யாண மித்திர குருநாதர் அவர்கள் இன்று இதை உலகத்துக்கு போதனை செய்கிறார்கள். ஆனால் இதை கேட்பவருக்கு இதை புரிந்து கொள்ள முடியும். இதை கேட்பவருக்கு இதை புரிந்து கொள்ள முடியும். அவர் அனுசோத்தையிலிருந்து படிசோத்தைக்கு வருவார். காம பூமியிலிருந்து விடுதலை அடைவார். மரணத்திலிருந்து விடுதலை அடைவார். இதுதான் பகவான் புத்தர் கூறிய காம்பீரமான பரம சத்தியம். இது உங்களுக்குள் பிரத்யட்சம் அடையும். ඒහිපස්සිකෝ ඕපනයිකෝ පච්චුප්පන්න தர்மம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். இதை வந்து பார்க்கணும். வந்து பார்ப்பவருக்குத்தான் இதை புரியும். அப்போ அவருக்குத்தான் இது வந்து ஓப்பன், ஃபுல் ஓப்பன். இது யாருக்குமே எல்லாத்துக்குமே ஓப்பனாக சொல்லப்பட்டிருக்குது, விவரிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து பௌத்தர்களுக்காக மட்டும் போதனை செய்யலை.
பௌத்தர்கள் என்று போர்வையில் இருக்கும் இன்றைக்கு போர்வையாளர்களுக்கு பகவான் புத்தர் இதை போதனை செய்யலை. பௌத்த என்பவர் வந்து பவ நிரோத என்ற பயணத்தை மேற்கொள்பவர். புத்தர் சென்ற வழியில் பயணம் செய்தவர் தான் பௌத்தர். அவருக்குத்தான் இந்த தர்மத்தை போதனை செய்தார். பௌத்தருக்கு இதை தேவைப்படாது. ஏன்னா பவ நிரோத என்ற பயணத்தை மேற்கொள்கிறவருக்கு இது தேவைப்படாது. ஆனால் அஸ்ருதவத் புத்தக்ஜன மித்யா துஷ்டிக உம்மந்தக பூமியில், அதாவது உலகம் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு எடுத்துக்கொண்டு உண்மையாக நிச்சயமாக இருக்கிறது என்று பிடித்து கொண்டு வாழும் மனிதர்களுக்கு இந்த சத்திய தர்மத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அதற்கு ஜாதி, மதம், பேதம், மொழி, இனம், நல்லவர் கெட்டவர், படித்தவர் படிக்காதவர், ஆண் பெண், சிறு வயது இள வயது, பெரிய வயது, வயசு போனவர் அப்படின்ட்டு எந்த பாகுபாடும் இங்கே கிடையாது. அனைத்து மக்களுக்காகவும் அனைத்து மனிதர்களுக்காகவும் இந்த சத்திய தர்மத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அந்த சத்திய தர்மத்தை எவர் கேட்டு இதை பின்பற்றி நடைமுறைக்கு வாராரோ அவர்தான் பௌத்தர். பேருக்கு பௌத்தர் போட்டுக்கொண்டதனால் யாரும் பௌத்தராக முடியாது. அவர் பவ நிரோத என்ற பயணத்தை மேற்கொள்ளவும் முடியாது. அவர் மனதின் மாயைக்குள் அகப்பட்டு ஏதோ கற்பனை உலகத்தை வடிவமைத்து அதில் போதனைகளை இன்றைக்கி செய்து கொண்டிருக்கிறாங்க. அது எல்லாமே உண்மை கிடையாது. இவர்கள் அனைவரும் மூடத்தனத்தில் இருக்கிறாங்க. இந்த மூடத்தனத்தில் இருப்பதனால யாரும் பகவான் புத்தர் சென்ற வழியில் சென்று நிர்வாணம் அடைய முடியாது. அவர் இந்த பட்டிச்ச சமுப்பாத என்ற மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து புரிந்து கொண்டு மனதின் மீதும் வழியில் அவர் பயணம் செய்ய வேண்டும். பகவான் புத்தர் சென்ற வழியில் அனுசோத்தையிலிருந்து பட்டிசோத்தைக்கு வரணும். காம பூமியிலிருந்து அப்போ தான் அவருக்கு விடுதலை அடைய முடியும். ரூப பூமியிலிருந்து அவருக்கு அப்போ தான் விடுதலை அடைய முடியும். அரூப பூமியிலிருந்து அவர் விடுதலை அடைந்து ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அவருக்கு அப்போ அடைய முடியும். அவர் இருப்பது ஆணவத்திலும் அகங்காரத்திலும் ஈகோவிலும் அல்ல. அது எல்லாமே துஷ்டி. அந்த துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த போது அவருக்கு உலகம் ஒன்று இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து கொண்ட போது அவருக்கு அந்த நோக்கங்களில் உண்மை கிடையாது, சமிக்கைகளில் உண்மை கிடையாது. இது சமிக்கைகளால் கோர்க்கப்பட்ட கோர்வைதான் மனித வாழ்க்கை என்பது வந்து. அப்போ அந்த கோர்வையிலிருந்து விடுதலை அடைந்த போது கோர்வையை அவிழ்த்த அவருக்கு வாழ்க்கை என்பது இங்கே ஒன்று கிடையாது. பிறப்பதற்கும் இறப்பதற்கும் இங்கே ஒருத்தர் இல்லை. இது அனைத்தும் கற்பனை. பிறப்பவர் இருக்கிறார், இறக்கிறார், இறப்பவர் பிறக்கிறார் என்று நாங்கள் சொல்வது நினைப்பது எல்லாமே புத்தக்ஜன பூமி. இது லௌகிக பூமி. லோகோத்தர இந்த விதர்சனா சமாதிக்குள் இங்கே பிறப்பதற்கும் இறப்பதற்கும் ஒருத்தர் கிடையாது. பிறப்பதற்கும் இறப்பதற்கும் ஒருத்தர் கிடையாது. இவை அனைத்தும் சுபாவத்தின் தன்மை. இங்கே இந்த சத்தியத்தை புரிந்து கொண்ட போது அந்த மரமும் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்ட சத்தியவானும் ஒருவர் ஒன்றுதான்.
அந்த காற்றும் இவரும் ஒன்றுதான், மழையும் இவரும் ஒன்றுதான், சுபாவ தர்மமும் இவரும் ஒன்றுதான். சுபாவ தர்மத்தோடு இவர் செயல்படுகிறார், இணைகிறார். அப்போது இங்கே நான் என்று ஒருத்தர் கிடையாது, இங்கே ஒருத்தர் கிடையாது. அப்போ இதுதான் புத்த சுபாவம், இதுதான் புத்த சுபாவம். இங்கே தான் ஏதான் சாந்தங் ஏதான் பிரணீதங் யதிதான் சப்ப சங்கார சமத்தோ என்ற அந்த சாந்தமான இனிமையான சுவை இருப்பது இங்கே தான். அனைத்து எண்ணங்களிலிருந்தும் விடுதலை அடைந்த போது, மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைந்த போது, அவர் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்து இந்த சாந்தமான இனிமையான சுவைக்குள் வருகிறார். அவருக்கு எண்ணங்கள் உண்மையாகாது. எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் இதுதான். அந்த சத்திய தர்மத்தை புரிந்து கொள்ள உங்களுக்கும் இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். තෙරුවන් සරණයි.